இனிய மாலை வணக்கம். சூரியோதயம் சன்ரைஸ் செய்தி பாகம் 168உடன் நகுலவதி தில்லைத்தேவன், லண்டன் செய்திகள். இங்கிலாந்தில் கோடை காலத்தில் அதிக வெப்பத்துக்காக உடலில் பூசும் சன்கிரீம் என்ற இது அஸ்டா அங்காடியில் இருந்து பெறப்பட்டு அதனை மருத்துவர்கள் பரிசோதனை செய்து பார்த்தபோது அது உடலுக்கு கூடாது என்று சொல்லி அதனை மக்களை வேண்ட வேண்டாம் என்றும் இதில் அல்டி வூட்ஸ் கடைகளில் அதனை வேண்டி பாவிக்குமாறு வலியுறுத்தப்படுகிறார்கள். வடக்கு லண்டனில் சென்ட் ஜோன்ஸ் வூட் புகையிரத நிலையத்துக்கு வேலை முடிந்து வந்த ஒருவர் அண்டர் கிரவுண்ட் ஸ்டேஷன் ட்ரெயினுக்காக காத்து நின்ற வேலை தவறுதலாக தண்டவாளத்தின் மேல் விழுந்து அங்கே மின்சாரம் தாக்கி அவர் உடனடியாக இறந்துவிட்டார். மருத்துவர்கள் வந்தபோதும் அவரை காப்பாற்ற முடியவில்லை. பிரிட்டன் பிரஜை ஒருவர் ஸ்பெயினில் கடந்த சனிக்கிழமை அதிகாலை 31 வயதுடைய ஒருவருடன் வாய்த்தகராறு ஏற்பட்டு பின்னர் கைகலப்பு ஏற்பட்டு இருவரில் ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இங்கிலாந்து பிரசை கொலை செய்யப்பட்டிருப்பதாக அவர்களுடைய விலாசம் பெயர் அதுகள் இன்னும் வெளிவிடவில்லை. 1000க்கு மேற்பட்ட சத்திர சிகிச்சைகள் இங்கிலாந்தில் தடை செய்யப்பட்டிருக்கிறது, அதாவது நிப்பாட்டி இருக்கிறார்கள். காரணம், சென்ற வாரம் சைபர் தாக்குதலின் போது கெய்ஸ் வைத்தியசாலை, சென்ட் தோமஸ் வைத்தியசாலை, கிங்ஸ் வைத்தியசாலை ஆகிய இடத்தில் இருந்து நோயாளிகளின் விவரத்தை எல்லாத்தையும் பெற்றுவிட்டார்கள் திருடி. அவற்றை திருப்பி தருவது என்றால் பணம் தர கேட்டு மிரட்டியிருக்கிறார்கள். இவர்கள் பணம் கொடுக்காததினால் அதனை இணையதளத்தில் வெளியிட்டு இருக்கிறார்கள். இளவரசர் வில்லியத்துக்கு 21/6 அன்று அவர் 42வது பிறந்த நாளை கொண்டாடி இருக்கிறார். மேலும் மான்செஸ்டர் விமான நிலையத்தில் மின்சாரம் தடைப்பட்ட காரணத்தினால் அன்றைய நாள் 66 விமானங்கள் தடை செய்யப்பட்டன. இதனால் அங்கு வந்த பெருந்தொகையான பயணிகள் சிரமத்துக்கு உள்ளாகி இருந்தார்கள். 50 விமானங்கள் அங்கு வந்து தரையிறங்க வேண்டிய விமானங்களை வேறு விமான நிலையங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. ஹெமி பெக்னோர் என்பவர் லேபர் கட்சி ஆட்சிக்கு வந்து இங்கிலாந்து ஐரோப்பிய யூனியனுடன் இணைத்து விடுவார்கள் என கன்சர்வேட்டிவ் கட்சி உறுப்பினர்கள் குற்றம் சாட்டியுள்ளார்கள். பிரித்தானியா பத்திரிகைக்கும் பேட்டி அளித்திருக்கிறார்கள்.
1980ஆம் ஆண்டு இங்கிலாந்துக்கு புலம்பெயர்ந்து வந்த ஒரு பெற்றோரின் மகனான சியா ஜோஸ் என்பவர் ரிபோன் யூகே என்ற அரசியல் கட்சிக்கு பெருந்தொகை பணத்தை அவர் ஒரு கோடீஸ்வரர், அவர் பெருந்தொகையான பணத்தை பிரித்தானியாவில் இருந்த இந்த அரசியல் கட்சிக்கு கொடுத்திருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இளவரசி அன்றே 73 வயதானவர் ஞாயிறு ரோயல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இவர் விரைவில் சுகமாக குணமடைந்து விரைவில் வர வேண்டும் என்று பக்கிங்ஹாம் அரண்மனை தெரிவித்திருக்கிறது. இவர் கனடா செல்லும் பயணத்தை ஒத்தி வைக்கப்பட்டிருப்பதாகவும் பிபிசி செய்திகள் தெரிவிக்கின்றன. நன்றி. மீண்டும் ஒரு செய்திகளுடன் மறுவாரம் சந்திக்கும் வரை விடைபெறுபவர் நகுலவதி தில்லை தேவன். நன்றி, வணக்கம்.